நீங்கள் இன்னும் Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நிறைய பியூட்டி டிப்ஸை உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Madhura Beauty Tips. முடி கொட்டுற பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு முடிவில்லாத பிரச்சனையாக தான் இருக்கும். அதுவும் வெயில் காலத்தில் முடி அதிகமாக கொட்டும். முடி கொட்டுறதுக்கும் உங்கள் டயட்டுக்கும் சம்மந்தம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. உங்களுக்கு முடி நல்லா ஸ்ட்ராங்காக வளரணும், அடர்த்தியாக முடி வளரணும்னா நீங்கள் ரெகுலராக ஒழுங்காக டயட்டில் சில உணவுகளை சேர்த்துக்கணும். ஒமேகா 3 அதிகமாக இருக்கிற ஃபுட்ஸ் நிறையா சேர்த்துக்கணும். மீன் நிறையா சாப்பிடுங்க. அதுவும் நெய் மீன்னு சொல்கிற ஃபேட்டி ஃபிஷ் முடியோட ஹெல்த்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இல்லாமல் அக்ரூட், ஃப்ளாக்ஸீட், பாதாம் போன்றவற்றை உணவில் அதிகமாக சேர்த்துக்கோங்க. டெய்லி 2 கப் பால் கண்டிப்பாக குடிங்க. தயிர்லாம் நிறையா சாப்பிடுங்க. வெங்காயம் உணவில் நிறையா சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் மற்றும் பெரிய வெங்காயத்தை உணவில் அதிகமாக சேர்த்துக்கிறனால முடியோட வளர்ச்சி அதிகமாகும். வெங்காயத்தில் இருக்க சல்ஃபர் முடி வளர்ச்சியை தூண்டும். அதே மாதிரி பூண்டும் நிறையா சேர்த்துக்கோங்க. டெய்லி ஒரு முட்டை கண்டிப்பாக சாப்பிட்றதுனால முடியோட ஹெல்த் ரொம்ப நல்லா இருக்கும். முட்டையோட மஞ்சள் கரு முடி வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான ஒன்றுன்னு சொல்லலாம். முடி வளர்ச்சிக்கு பீட்டா கரட்டின் ரொம்ப அவசியம். கலர்ட் வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸில் பீட்டா கரட்டின் நிறையா இருக்குது. கேரட், பூசணிக்காய், வயலட் கலரில் இருக்கிற மொட்டகோஸ், பீன்ஸ், சக்கரவள்ளி கிழங்கு, கீரை வகைகள்லாம் நிறைய சேர்த்துக்கோங்க. இதில் முருங்கைக்கீரை ரொம்ப முக்கியமானது. தினமும் 2 பேரிச்சப்பழம் சாப்பிடுங்க. இந்த டயட்லாம் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக உங்கள் ஹேர் ஃபால் குறைஞ்சி உங்கள் ஹேர் ஹெல்த்தியாக ஸ்ட்ராங்காக நல்லா வளர ஆரம்பிக்கும்.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.